ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
என்னைக்குமே மதுரை தலை கோட்டை தான், தலை கோட்டை தான், தலை கோட்டை தான்.
தூங்கா நகர பேட்டையில எவன் சர்க்கார் அமைச்சாலும் அங்க நம்ம விசுவாசத்தை உருத்தா காமிச்சு விட்டு போய்கிட்டே இருப்போம்.
நாளைக்கு viswasam ரிலீஸ் ஆக போகுது. எந்த அளவுக்கு ரெடி பண்ணிருக்கீங்க எல்லாமே?
பூரா வந்து மதுரையில் வந்து ஒரு திருவிழா எப்படி நடக்கும் அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து மதுரையில் இப்போ வந்து நம்ம தலை வந்து மதுரையில் வந்து ஒரு அந்த ட்ரெய்லர் வந்து மதுரைன்னு சொல்கிறாப்புல. அப்போ அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ பரபரப்பாக இருக்கணும். அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப உற்சாகமாக எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க.
ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பொங்கல் எங்களுக்கு தான் தலை பொங்கல், அது மட்டும் நல்லா தெரியுது.
சரி, இதெல்லாம் ஃப்ளெக்ஸ்லாம் வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இது 70,000 1 லட்ச ரூபா வரை செலவாச்சு. இது போக இல்லாமல் கேரளா கொட்டு, ட்ரம் செட்டு, அப்புறம் பேண்டு, கரகாட்டம் எல்லாமே ஒரு திருவிழா, ஒரு திருவிழா என்ன நடக்குமோ எல்லாமே சேர்த்து
கரகாட்டம் வேற ப்ரோ. கரகாட்டம், ஒயிலாட்டம் இதெல்லாம் ப்ரோ.
நீங்க ஒரு 4 மணி போல வந்தீங்கன்னா எல்லா காலையும் அவுத்து விட்டு தெரியும். நீங்க பாப்பீங்க.
ஆடாமையா ப்ரோ, நம்ம தான் ஆடணும்.
Petta நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, எந்த அளவுக்கு படத்தை எதிர்பார்த்து வெயிட் பண்றீங்க?
மரண மாஸ் காட்ட எங்க தலைவர் ஒன் டாப்ல பேட்டைன்ற லெட்டர் வைக்கிற அன்னைக்கு அதோட ஹெட்டிங் எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு அதை காட்டிலும் டாப்ல எதிர்பார்த்து பயங்கரமான லெவல்ல எதிர்பார்த்து வெறித்தனமா எதிர்பார்த்து நாங்கள் வெயிட் பண்ணிக்கிருக்கோம். அதுக்காண்டி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கொட்டடிச்சு ஆரவாரம் பண்ணி ஃபெஸ்டிவலாக கொண்டாட போறோம், ஃபெஸ்டிவலாக கொண்டாட போறோம். இதை காட்டிலும் பெரிய பெருமை எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. எங்க என்ன சொல்ற, ரத்தம்லாம் சுண்டி பயங்கரமான வெறித்தனமா இருக்கும்.
இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா viswasam ரிலீஸ் ஆகுது, எந்த அளவுக்கு படத்தை எதிர்பார்க்குறீங்க?
படத்தை தான் எப்பயுமே ஒரே மாதிரி எதிர்பார்க்குறேன்.
ஒரே மாதிரினா எப்படி?
தலை எப்பயுமே ஒரே மாதிரி தான்.
தலை ஒரே மாதிரி. நீங்க எதிர்பார்க்குற வேற மாதிரி இருக்கும்.
எதிர்பார்க்க எங்க தேவையில்ல, அடுத்தவங்களுக்காண்டியோ எங்களுக்கு என்ன வாழ கிடையாது. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். அதாவது எப்படின்னா நம்ம ரசிகர்கள் அதுக்கான எங்க அஜித் அண்ணன் அஜித் போய் நல்லா போய்க்கிறேன்.
1.5 வருஷம் ஒரு படம் வருது, என்னென்ன பண்றீங்க அதுக்காண்டி?
ஒன்றும் பண்ணல, ஜாலியாக படம் பார்க்குறோம், டோக்கன் வாங்குறோம், உள்ளே போகிறோம், படம் பார்க்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அதே மாதிரி ஓப்பன் ஷோ எல்லா அஜித் ரசிகரும் என்ஜாய் பண்ணுறோம். குதூகலமாக மக்கள் அன்றைக்கி தான் எங்களுக்கு தீபாவளி, பொங்கல், ரம்ஜானு எல்லாமே அன்னைக்கு தான். முஸ்லீம் எல்லாமே அன்னைக்கு தான் எங்களுக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக அன்னைக்கு தான்.
தமிழ் திரையில மட்டும் இல்ல, இந்திய துறையில ஒரே சூப்பர் ஸ்டார் rajini மட்டும்தான்.
ஏற்கனவே வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்து இருக்கோம். இதில் எங்கள் ஊர் பேரை வந்து சொல்லி வர நடிக்கிறாரு. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புல நாங்கள் இருக்கோம். எப்படி எதிர்பார்க்குறோம்னா, இந்த சித்திரை திருவிழாவில் அழகரை எதிர்பார்த்து எப்படி மக்கள்லாம் லட்சக்கணக்கில் திரண்டு நிற்பாங்களோ அது மாதிரி நாங்கள் திரண்டு நிற்கிறோம். நாளைக்கு ஸ்க்ரீனில் பார்த்தா ஸ்க்ரீனு கிளியிற அளவு கத்துவோம்.
அது வந்து இப்போ வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. கொட்டு ஏற்பாடு பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கொட்டடிச்சு தான் மாலை போடுவோம்னு சொல்லி சாமி கும்பிட்டு அந்த அதுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க.
rajiniக்கு அடுத்து நாங்கள் தான் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, rajiniயே எங்களுக்கு அடுத்தான் சொல்லுவோம். rajiniயே எங்களுக்கு அடுத்துதான். கடவுள்னா அஜித் மட்டும்தான். கடவுளே அஜித்.
ஒன்று சித்திரத்தில் ஆகும் சரிங்களா? சித்திர பசங்களோட ஜாலியாக இருப்போம். அதே மாதிரி தலை படம் வந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக ப்ரோ இருப்போம். எங்களுக்காக இது வரைக்கும் எனக்கு வார்த்தை வரல தலையை பற்றி பேசுகிறோம். எனக்கு இந்த படத்துக்கு வர அவ்வளோ கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுக்கேன் ப்ரோ. இன்னும் தூங்கலை. நேற்று வேலைக்கு போயிட்டு இப்போ வேலைக்கு போயிட்டு இப்போ தேட்டருக்கு வந்து டிக்கெட் வாங்க வந்திருக்கேன். காலை நைட்டு பூரா முழிச்சு முழிச்சு தலையை பார்க்க தர்ஷனிக்கு போயிருக்கேன் நான் இருக்கேன் ப்ரோ.
செலவை பற்றி நாங்கள் கவலைப்படலை. எங்களுக்கு உயிரே கடவுள் தலைவர், அதான் எங்களுக்கு. தலைவர் பார்த்தா போதும், கண்ணுக்குள்ள நிற்கிறாரு, அவ்வளோதான்.
இந்த பொங்கல் வந்து பேட்டை பொங்கல் தான். ரொம்ப எதிர்பார்க்குறோம். அந்த படம் நல்லா ஓடும். அடுத்த படம் நல்லா ஓடும். ஆமாம், என்று சூப்பர் ஸ்டார் தான்.
சரி, நாளைக்கு பேட்டை ரிலீஸ் ஆகுது. ரெண்டா கம்பேர் பண்ணா எது நல்லா இருக்கும்?
நீங்கள் பார்த்துருப்பீங்க, rajini வீட்டு வாசல்லே அஜித் போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே. நீங்கள் எது ட்ரெண்டில் இருக்கு உங்களுக்கே தெரியும். சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. தலை தான் என்றைக்குமே.
என்றைக்குமே அஜித் அடிச்சுக்கிறேன் யாருமே கிடையாது. அவருக்கு நிகர் போட்டியா யாருமே கிடையாதுன்ற நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனால் நாளைக்கு இன்னொரு படம் வருது.
சரி, நான் தான் அப்பயே சொல்லிட்டேன், அதுக்கு நிகர் யாருமே கிடையாதுன்னு சொல்லி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன நீங்க வருது வருது
எந்த படம் வந்தாலும் இந்த படத்துக்கிட்ட ஓடவே முடியாது.
இந்த படம் வருது, ஆனா எந்த பேட்டையில வருதுன்னு தான் எங்களுக்கும் தெரியல. மதுரையில
இன்னும் தலைவர் எத்தனை படம் நடிச்சாலும் ஒரே சூப்பர் ஸ்டார், வேற யாருனாலும் அழிக்க முடியாது. தானே தலைவர்னால அவர் தான், தன்மான சிங்கம்னால அவர் தான். தமிழுக்கு ஒரு சொல்னா rajini தான், வேற யாருமே கிடையாது. மதுரைக்கு வந்து கிராமிய கலையை பொறுத்தளவு வந்து சிலம்பாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் தான் ஃபெஸ்டிவலாக இருக்கும். அதை காட்டிலும் எங்கள் தலைவரோட தலைவர் ஆட்டம் தான் மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
பேட்டையில் 10-15 பேர் நடிச்சிருக்கா சொல்கிறாங்க. viswasam வந்து ஃப்ளாப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து viswasam வந்து ஃப்ளாப் ஆகுதோ ஹிட் ஆகுதோ அதெல்லாம் கணக்கே கிடையாது. தலை அந்த ஒரு நட அதான் நம்மளுக்கு அதான் வேணும். கோயிலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு எவனாவது அங்கிட்டு இருந்த கடவுளே எனக்கு கத்துறான்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் அஜித் தான் கத்துவேன். எந்த கோயிலுக்கு போனாலும் கடவுளே நான் அங்கிட்டு இருந்து யாராவது ஒரு வேண்டுது கடவுளே அப்படின்னு கத்துவாங்க. ஆட்டோமேட்டிக்கா என்னன்னே தெரியாது, அஜித் தான் கத்திடுவேன். என்னன்னே தெரியல எனக்கு, எப்படின்னே தெரியல, அது ஆட்டோமேட்டிக்கா அப்படி.
என்ன மாஸ் சரணா மாஸ், நீ நடந்தால் நடையழகுன்னு அது எல்லாமே எங்க தலைக்கு தான் வரும். எங்க தலை
படமே ஓடாது ப்ரோ. ஒரு பேட்டை வந்து என்ன பண்ண போகுது?
யார் தலைக்கிட்ட கரெக்டாரு.
எந்த படமும் இங்க
கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிருன்றாங்க. எங்க தலைவர் ஒத்தை கொத்த வாடா, வா ஸ்ட்ரைட்டா வா அப்படின்றாரு. அப்படிப்பட்ட ஒரு ஒழுங்கான மனிதர் இவங்க தான் இதாக்கிட்டாங்க.
படத்தை பார்த்தா தான் எங்களுக்கு தூக்கம், அது வரைக்கும் தூக்கம் இல்லை. ஆமாம், தலைவரை திரையில் தரிசிக்கும் போது தான் ஆரவாரமாக அங்கே காத்துக்கிட்டு இருக்கோம்.
பொங்கல் தீபாவளி எல்லாமே எங்களுக்கு தலைப்படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு தான். அதில் ரெண்டாவது அவர் மதுரைக்காரன் வேறு வந்திருக்காரு. சும்மாவே ஆடுவோம், இல்லை மதுரைக்காரன் சொன்னால் அடங்க போகிறோம், என்னைக்கும் அடங்க மாட்டோம், நாங்கள் ஆடிக்கிட்டே தான் இருப்போம்.
வருஷத்துல மொதல் தீபாவளி எங்களுக்கு இதான், மொதல் தீபாவளி, மொதல் பொங்கல், எல்லாமே நியூ இயர் எல்லாமே இதுதான் இன்னைக்கு தான். ஆமா, வருங்காலம் எங்களுக்கு தான் இன்னி.
சரி பிரதர், இப்போ படத்துக்காண்டி நீங்கள் இவ்வளோ செட் பண்ணி இவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் எவ்வளோ வந்திருக்கு, என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க?
அதாவது வந்து கடவுளுக்கு போய் காணிக்கை செலுத்துகிறோம், அதை வந்து நம்ம கணக்கு பண்ணியாக செலுத்துகிறோம். அது மாதிரி எங்கள் கடவுளுக்கு நாங்கள் கணக்கு இல்லாமல் செலுத்திக்கிட்டே இருப்போம்.
கடவுள்ன்றீங்க?
ஆமாம், உண்மையிலே மனித கடவுள், கடவுள்னு சொல்லலை, கடவுள் தான் அவர், புரியுதா? அது உண்மையிலே அவர் கடவுள் தான். போஸ்ட்டு நிறையா போட்டிருக்கோம், தூங்கா நகரம் அஜித் ஃபேன்ஸ் சார்பாக நிறையா போஸ்ட்டு போட்டிருக்கோம். அப்புறம் வந்து சண்முகா தேட்டரில் வந்து 80 அடியில் ஒரு ஃப்ளெக்ஸ் ஏற்றிருக்கோம், இது வேறு செஞ்சுருக்கோம், நிறையா ஃப்ளெக்ஸு வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து நாங்கள் கணக்கு பண்ணவே முடியாது. இன்றைக்கி நேற்று நாங்கள் செய்யலை, 18 வருஷமாக நாங்கள் அந்த ஆளுக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
நம்ம விசுவாசம், நம்ம கடவுளே, கடவுளே.
காலையில் பாலாபிஷேகம் பண்ணுவோம். ஆமாம், மாலை போடுவோம், பாலாபிஷேகம் பண்ணுவோம். நிறையா பயங்கரமான ஒரு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்றது வந்து எங்களுக்கு வெறித்தனமாக இருக்கனால சொல்ல தெரியல எங்களுக்கு. காலைல நீங்கள் வந்து பார்த்தா அதுக்கு உண்டானது தெரியும்.
பார்க்கத்தானே போகிறீங்க நாளைக்கு இந்த பாலாபிஷேகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு.